Experience eleven days of Grand Europe trip with easy E M I of rupees twenty-five thousand only with G T Holiday.
Rako Yogendran இயக்கத்தில் ரக்ஷன் தீனா முனிஷ்காந்த் நடிப்பில் மறக்குமா நெஞ்சம் உங்கள் அபிமான திரையரங்குகளில் வெற்றி நடை போடுகிறது.
அவரோட இந்த போராட்டத்துக்கு போனோம் நெய்வேலியில்.
ஓகே.
இப்போது சமீபத்தில் ஒரு த்ரீ டேஸ் முன்னாடி ஒரு விழா நடத்தினாங்க.
ஆமாம்.
விஷால் பர்சனலாக கூப்பிட்டு நீங்கள் வரணும் பிரதர் அப்படின்னாரு. பையனையும் கூப்பிட்டு போனேன். அவனுக்கு அவரை பற்றி தெரியாது.
ம்.
அவரோட ஏவி போடும்போது இவன் அழுதுட்டு இருந்தான். He was not only a political leader, he was not only an actor, he was a divine human being.
பெத்தா இப்படி ஒரு பிள்ளைய பெக்கணும்டா.
மேரேஜ் வந்து லவ் மேரேஜ்.
ஆமாம், லவ் மேரேஜு. அது மீட் பண்ணோம், பேசினோம், பழகினோம், அப்படியே போயிட்டு இருந்தது.
ஓகே.
நான் எந்த ஷூட்டிங்க்கு போகிறேங்கிறது அவளுக்கு தெரியாது. அவன் எந்த ஊருக்கு கச்சேரிக்கு போகிறாங்கிறது எனக்கு தெரியாது. அவன் பெரிய வில்லன் லைஃப்பில்.
ஆமாம்,
மெசேஜை டைப் பண்ணிவிட்டு அனுப்பலாமா வேண்டாமான்னு யோசிச்சு டிலீட் பண்ணிருக்கீங்க.
பண்ணியிருக்கேன் சார் நிறையா.
நிறைய நிறைய பேர் பண்ணுவாங்க.
ஆமாம்
அது ஒரு சில பேர் அனுப்பிச்சிருவாங்க, அதோட முடிஞ்சிடும். நல்லா ரொம்ப ஜாலியாக இன்டர்வியூ கொடுக்குறவன். பட் அது அப்படி இருக்குது. அவங்க கேட்கல. நான் பதில் சொன்ன பிறகு அவங்க அதை சொன்ன அதை ப எப்படி அதை கட் பண்ணி போட்டாங்கங்கிற விஷயந்தான் பிரச்சனை. கமெண்ட் செக்ஷனுக்குள்ளே நான் போகிறதுக்கு வேண்டிய அவசியமே கிடையாது எனக்கு. நான் ஒரு நேர்மையான இன்டர்வியூ கொடுத்துருக்கேன். அதை நீங்கள் எப்படி வேணால் என்ன வேணால் பண்ணிக்கலாம். பட் நீங்கள் ரொம்ப நேர்மையாக தான் கேட்டுட்ருக்கீங்க. கட் பண்ணி எப்படி வருதுங்கிறத நான் பார்த்துட்டு அப்புறம் பேசுகிறேன்.
சார் வணக்கம்.
வணக்கம் உதய்.
நிறைய பேர் வந்து எல்லாருமே சொல்லியிருப்பாங்க, கேப்டனோட ஒர்க் பண்ணவங்க, கேப்டனை பார்த்தவங்க, மீட் பண்ணவங்க எல்லாருமே.
ம்
நீங்களுமே கேப்டனோட ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் ஷேர் பண்ணியிருக்கீங்க, நேரில் மீட் பண்ணியிருப்பீங்க. அவர்கிட்ட நீங்கள் நோட் பண்ண ஒரு ஒரு விஷயம்னா என்ன சொல்லுவீங்க? யூனிக்கான ஒரு விஷயம் அவர்கிட்ட இருக்கிறது
அவரோட இந்த போராட்டத்துக்கு போனோம் நெய்வேலியில்.
நெய்வேலியில். ஓகே.
அப்போ தான் வந்து நான் ஃபஸ்ட் டைம் சாரை பார்க்குறேன். அவ்வளோ ஆர்டிஸ்ட்டு, அவ்வளோ பேர். அது ஒரு காலகட்டத்தில் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பிரேக் பண்ணுறாங்க.
ம்.
அந்த பிரேக்ஃபாஸ்ட் பிரேக் பண்ணும்போது பார்த்திங்கன்னா எல்லாருமே போகிறாங்க வராங்க. இவர் ஒவ்வொருத்தரையும் அங்கேருந்து நின்று கைடு பண்ணி அந்த இடத்துல போய் உட்கார வச்சு சாப்பாடை கொடுத்து தண்ணி கொடுத்து he was taking care of them personally, individually, which is not possible humanly.
Okay,
ஏன்னா ஒரே ஒரு ஆளுங்க, அவ்வளோ ஆர்டிஸ்ட்டு, அவ்வளோ டைரக்டர்ஸ், அவ்வளோ டெக்னீஷியன், ஒவ்வொருத்தரையும் பார்த்து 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 பண்ணிட்டு இருந்தார்.
ஆமாம். அண்ட் இவரே ஒரு ஆர்டிஸ்ட்.
அவர் அதெல்லாம் மீறி அவர் வந்து is divine, is is God today. அவர் கடவுளாக மாறிட்டார். இருக்கும்போதே அப்படி தான் இருந்தார். ஸோ அது அவருக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம். அவருக்கு வந்து அது அந்த விருந்தோம்பல்ங்கிறது ரொம்ப பிடிச்ச விஷயம். அந்த நேரத்தில் பார்த்தது உண்டு. அதுக்கப்புறம் நான் அவரை சந்திக்கிற சூழ்நிலை வந்து நான் ராதாரவி சாரோட எனக்கு நடந்திருக்கு. நடிகர் சங்கத்தில், போக்ரோடில் நடிகர் சங்கம் அப்போ இருக்கும்போது அப்போ அவருக்கு ஒரு ரூம் இருக்கும். அந்த ரூமில் வந்து ராதாரவி சார் போகலாம், சரத்குமார் சார் போகலாம், அவங்க உட்காந்து பேசிகிட்டு இருக்கிற ஒரு இடம்.
ஓகே.
அங்கே நான் ராதாரவி சாரோட நான் போயிருக்கேன். ஒரு ரெண்டு மூணு தடவை சாரை பார்த்துருக்கேன். அவர் பார்க்கும்போதெல்லாம் வந்து அவர் அந்த நேரத்தில் அவர் பேசுகிற விஷயங்கள் எல்லாமே வந்து நடிகர் சங்கத்துக்கு என்ன பண்ணணும், நடிகர்களுக்கு என்ன பண்ணணும், இந்த தியேட்டரில் நாடகங்க நாடக நடிகர்களுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஒரு யோசனையிலேயே இருப்பார்.
அந்த தாட்லேயே இருப்பார்.
ஹிவோ அவர் வந்து அவன் வந்துட்டோங்கிறதுக்காக ஏதோ காசிப் பண்ணுறதோ ஏதோ ஒரு விஷயத்தை பேசுகிறதோ கிடையவே கிடையாது.
ம்
ரொம்ப ஃபோக்கஸ்டாக அவங்களுக்கு என்ன அவங்களுக்கு என்ன அவங்களுக்கு என்ன நினைக்கிறது ரொம்ப கஷ்டம். அவன் பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் ஏதோ ஒன்று பேச ஆரம்பிச்சிருவோம்ல, அவர் அப்படி கிடையவே கிடையாது. அவ்வளோ ஃபோக்கஸ்டாக இருந்தார் ஃபார் the betterment of நடிகர் சங்கம். அது வந்து சான்ஸே இல்லை. அதனால தான் அவ்வளோ பெரிய ஒரு விழா அவர் மலேசியாவில் போய் நடத்தினார்.
ம்
அண்ட் எல்லாருமே போனாங்க, யாருமே எந்த கேள்வியும் கேட்காம போனதுக்கான காரணம் just because of that one man called Vijayakanth sir.
yeah
அவரோட மறைவுக்கு வந்து நான் அன்னைக்கு ஷூட்டிங்கில் இருந்தேன், அன்றைக்கி போக முடியல. அடுத்த நாள் வெடிகாலையில் போயிட்டேன்.
ம்
ஒரு ஃபோர் தேர்ட்டி ஃபைவ்க்கெலாம் நான் போயிட்டேன். போயிட்டு வந்துட்டேன். அது பதிவாச்சா ஆகலையாங்கிறதுலாம் எனக்கு தெரியல.
யா
பட் நான் I wanted to see that divine soul. அப்புறம் நடிகர் சங்கம் வந்து இப்போது சமீபத்தில் ஒரு த்ரீ டேஸ் முன்னாடி ஒரு விழா நடத்தினாங்க.
ஆமாம்.
அது விஷால் பர்சனலாக கூப்பிட்டு நீங்கள் வரணும் பிரதர் அப்படின்னாரு. I have great regards and love for Vishal. So கண்டிப்பாக வரேன்னு சொல்லிட்டு நான் என் பையனையும் கூப்பிட்டு போனேன்.
ம்
என் பையனை ஏன் கூப்பிட்டு போனேன் அப்படின்னாக்க, அவனுக்கு அவரை பற்றி தெரியாது.
ம்
ஸோ அவரை பற்றி தெரிஞ்சுக்கணும், அந்த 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 மாதிரி ஒருத்தர் இருக்கார், ஒரு ஆர்டிஸ்ட் இருக்கார் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணுங்கிற கூப்பிட்டு போனாக்க நான் என்ன சொன்னாக்கா, நம்ம ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஒன் ஹவராக கிளம்பி வந்துடலாம் அப்படின்னு. இது ரொம்ப நல்லா இருக்குப்பா, இவர் இவர் இதெல்லாம் இருக்கார், இப்படிலாம் பண்ணிருக்காருன்னு கேட்கும்போது எனக்கு ரொம்ப இன்ஸ்பைரிங்காக இருக்குது, ப்ரோக்ராம் முடிச்சுட்டு போகலாம் அப்படின்னா.
ஓகே
அவன் வந்து விஜயகாந்த் சார் படம் பார்த்ததே கிடையாது.
ஓகே.
ஆனால் அந்த அந்த மனிதரை பற்றி அவ்வளோ விஷயங்கள் பேசும்போது, அவரோட ஏவி போடும்போது இவன் அழுதுட்டு இருந்தான்.
யா
ஸோ அந்த கனெக்ட் ஒன்று இருக்கு இல்லையா, அதுதான் விஜயகாந்த் சார்.
தெரிஞ்சுக்கணும்னு தெரியாதவங்க கூட தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறாங்க.
தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுவான். ஏன்னா he was not only a political leader, he was not only an actor, he was a divine human being.
யா
அதுதான் விஜயகாந்த் சார் வந்து. Yes, I miss him, I miss I couldn't work with him. ஏன்னா அன்றைக்கி அவ்வளோ ஆர்டிஸ்ட்லாம் பேசும்போது சரி இவரோட நம்ம ஒரு படம் ஒரு ஃப்ரேம்லேயாவது வந்திருக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆதங்கம் இருந்துச்சு. But I hope he'll bless me from wherever he's.
Yeah definitely sir. உங்களோட ஃபேமிலி பற்றி பேசலாம் சார்.
ம்
உங்களோட ஒய்ஃப் பற்றி சொல்லுங்கள். உங்களோட மேரேஜ் வந்து லவ் மேரேஜ்.
ஆமாம், லவ் மேரேஜு.
யார் ஃபஸ்ட்டு ப்ரப்போஸ் பண்ணது அந்த மாதிரி விஷயங்கள்?
அதெல்லாம் எதுவுமே நடக்கலை ஆக்சுவலி. அதுதான் அதை நிறைய இடத்துல சொல்லியிருக்கேன். It just happen. அது மீட் பண்ணோம், பேசினோம், பழகினோம், அப்படியே போயிட்டு இருந்துச்சு.
ஓகே.
She is a very big well known renowned musician, violinist. அவங்க அவங்களும் கலைமாமணி, நானும் கலைமாமணி. வெவ்வேறு தொழிலில் ரெண்டு கலைமாமணி வாங்கின ஒரே குடும்பம் நாங்களாக தான் இருப்போம்னு நினைக்கிறேன்.
ம் ஓகே.
அதுவும் தெரியல எனக்கு. ஏன்னா ஆமாம், ஏன்னா அவங்க மியூசிக்காக வாங்கினாங்க, நம்ம ஆஸ் அன் actor ஆர்டிஸ்டாக வாங்கினோம்.
இருந்தாலும் ரேராக இருக்குன்னு வச்சுப்போம் சார். Yeah
பையன் வந்து இப்போது எல்வி பிரசாதில் டைரக்ஷன் கோர்ஸ் படிச்சுட்ருக்கான், இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கான்.
super.
படிக்கணும் அப்படிங்கிறத விட எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டால் அது ஒரு ஆல்ரவுண்டட் ஒரு பர்சனாலிட்டியாக வருவேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன். So is very keen on coming in to cinema.
What do you think Is that one thing that holds you both? உங்கள் ரெண்டு பேரும் இறுக்கமாக பிடிச்சிட்டு இருக்க ஒரு விஷயம்னா எது சொல்லுவீங்க?
ட்ரஸ்ட். நான் எந்த ஷூட்டிங்க்கு போகிறேங்கிறது அவளுக்கு தெரியாது. அவள் எந்த ஊருக்கு கச்சேரிக்கு போகிறாங்கிறது எனக்கு தெரியாது.
ம்
அவள் எங்கே போகிறா எங்கே வராங்கிறது எனக்கு தெரியாது. ஆனால் if there is a problem she'll reach out to me அப்படிங்கிறது எனக்கு தெரியும். ஸோ அந்த அந்த ஸ்பேஸ், அந்த ட்ரஸ்ட் இருக்குல்ல, அது ரொம்ப முக்கியம். எந்த ஊரில் இப்போ போன வாரம் she went for a concert to Mysore and then I didn't know அதுக்கப்புறம் எங்கே போகிறான்னு தெரியாது எனக்கு. Then she said I'm in Madurai.
ம்
I said oh you're in Madurai. So it is like that.
Okay.
அந்த கோயிங் அண்ட் கம்மிங் டேட்ஸ் வேணால் தெரியும், ஏன்னா அதுக்கேற்ற மாதிரி we have to adjust our life style and stuff like that. But அந்த ஸ்பேஸ் வந்து எப்போவுமே இருக்குது. அது பியூர் ட்ரஸ்ட் தான். அது ஒன்லி ட்ரஸ்ட்டில் தான் அந்த relationship is going stronger.
Love marriage பண்ணுறவங்க தான் அதிகமாக டிவோர்ஸ் வாங்கிட்டு டிவோர்ஸ் வாங்கிறதுக்கு போய் நிற்கிறாங்க. என்ன காரணமாக இருக்கும்னு நினைக்கிறீங்க sir?
Suffocation,
Okay, one thing.
too much of so called ஒன்று இருக்குல்ல. சி இப்போது என்ன ஆகிப்போச்சுன்னா there is no privacy.
ம்
Privacy இல்லை. அது வந்து உங்களோட ஃபஸ்ட்டு அதில் வில்லன் அப்படின்னு பார்த்தாக்க ஃபோன் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல, அவன் பெரிய வில்லன் லைஃப்பில்.
ஆமாம்,
அது மெசேஜாக இருக்கலாம், ஏதோ ஒரு மூடில் வந்து நீங்கள் எவ்வளோ தடவை மெசேஜ் பண்ணிவிட்டு யாராவது திட்டணும் அப்படின்னாக்கா மெசேஜை டைப் பண்ணிவிட்டு அனுப்பலாமா வேண்டாமான்னு யோசிச்சு டிலீட் பண்ணிருக்கீங்க.
பண்ணியிருக்கேன் சார் நிறைய வாட்டி.
நிறைய நிறைய பேர் பண்ணுவாங்க.
ஆமாம்,
அது ஒரு சில பேர் அனுப்பிச்சிருவாங்க, அதோட முடிஞ்சிடும்.
அமுச்சிட்டு இப்போ டெலிட் வேறு இருக்குது, டெலிட்டும் பண்ணிடலாம்.
ஆ இல்லை, அதை சொல்கிறேன். அப்போது அது அது ஒரு காரணம் இருக்குது. அண்டு லவ் மேரேஜ் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க இல்லையா, அந்த லவ் வந்து will blossom after marriage.
Okay.
அது ஒரு பீரியட் ஆஃப் டைம் தான் அது நடக்கும். அந்த நேரத்தில் நடக்கிறது வந்து நான் எப்போவுமே சொல்கிறது வந்து it can be something which you are attracted to.
ம்
அது ஃபிசிக்கலாக இருக்கலாம், எமோஷ்னலாக இருக்கலாம். அது நம்ம லவ் அப்படிங்கிற கிரேடிங்குள்ளே அதை கொண்டு வரோம். மேரேஜுக்கு அப்புறம் ஒரு ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு ரிலேஷன்ஷிப் வருது இல்லை, that will be the lasting love for you to carry forward. Say no, I'm done, I'm finished. அதனால lot of people are shifting to live in relationships.
யா.
இந்த மேரேஜுங்கிற இன்ஸ்டிடியூஷனே அது கம்மியாயிட்டிருக்கு இப்போது. நான் இப்போ பார்க்கும்போதே அதுதான் கம்மியாயிட்டிருக்கு. They say no, we are living in together அப்படின்றான். சரி ஓகே, அந்த ஆப்ஷன் நமக்கு அப்போ இருந்தால் நம்ம பண்ணிருப்போமான்னு கேட்டால் நம்மளும் பண்ணியிருக்கலாம், தெரியாது எனக்கு. அந்த ஆப்ஷனே இல்லை இல்லை. So we got into that மேரேஜுங்கிற ஒரு institution. It's a very beautiful institution. Unfortunate that people are going for divorce. அதுக்கு நீங்கள் லிவ் இன்லேயே இருந்துடலாம்.
உங்கள் ஒய்ஃப் வந்து உங்களுக்கு உங்களோட கெரியர் வைஸ் உங்களுக்கு ஏதாவது சஜஷன்ஸ், டிப்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்களா? உங்களை கிரிட்டிசைஸ் பண்ணியிருக்காங்களா? இது நல்லா இருக்குது, இது இந்த கொஞ்சம் இப்படி பண்ணியிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி?
கிரிட்டிசைஸ் என்றைக்கும் பண்ணதில்லை. She very firmly believes that நான் ரொம்ப சூஸியாக இருப்பேன் என் ஒர்க்கில், ஸோ நல்லா இருந்தால் தான் பண்ணுவேன் அப்படிங்கிற ஒரு தாட் ப்ராசஸ் இருக்குது அவங்களுக்கு.
ம்
அட்வைஸ் வந்து கொடுத்தாங்க. நீங்கள் இந்த இன்டர்வியூக்கு வரத்துக்கு முன்னாடி கூட என்கிட்ட என்ன அட்வைஸ் பண்ணாங்கனாக்கா, don't throw names அப்படின்னாங்க.
okay
டூ வந்து be careful while you're answering, it's don't be
okay.
that you are, be a little cautious அப்படின்னு ஒரு வேர்ட் ஆஃப் காஷன் கொடுத்துட்டு தான் போனாங்க. ஸோ ஏன்னா அந்த அந்த பர்டிகுலர் இன்டர்வியூ வந்து கொஞ்சம் she got little disturb. Interview வந்து இதை நான் பதிவாகவே பண்ணுறேன்.
ஓகே,
She got little disturb. So அவ்வளோதான். மற்றபடி அவள் ஷூட்டிங்கு கேரக்டருங்கிறத விட இன்டர்வியூனா கொஞ்சம் பயப்படுறா, நீ கொஞ்சம் பார்த்து பேசு அப்படிங்கிற அளவில் ஆயிடுச்சு.
புரியுது.
இப்போது நான்லாம் ரொம்ப ஜாலியாக இன்டர்வியூ கொடுக்குறவன், பட் அது அப்படி இருக்குது. So that's the advice she has given me.
அப்படி அந்த மாதிரி காஷியஸாக இருக்க மாதிரி பார்த்து பேசுகிற மாதிரி ஏதாவது கேள்வி கேட்டிருக்காரா?
இல்லை இல்லை இது வரைக்கும் கேட்கலைங்க. வீட்லேயும் அவங்க கேட்கல. நான் பதில் சொன்ன பிறகு அவங்க அதை சொன்ன அதை ப எப்படி அதை கட் பண்ணி போட்டாங்கங்கிற விஷயந்தான் பிரச்சனை. சி இது பண்ணணும் அப்படின்னு ஒரு சில ஆர்டிஸ்ட் இருக்காங்க, அது உங்களுக்கே தெரியும், நிறைய பேர் இருக்காங்க. இது இந்த மாதிரி தப்பாக பேசி இதை கான்ட்ரவர்சி ஆக்கி அதனால் ஒரு பாப்புலர் ஆகிறதுன்னு ஒன்று இருக்குது. அது எனக்கு தேவையில்லை. அதுதான். மற்றபடி நீங்கள் ரொம்ப நேர்மையாக தான் கேட்டுட்ருக்கீங்க. கட் பண்ணி எப்படி வருதுங்கிறத நான் பார்த்துட்டு அப்புறம் பேசுகிறேன்.
அப்படி வந்தாலும் அது ஏன் டிபார்ட்மெண்ட்?
என்னை பற்றி தெரியாத ஒருத்தன் எவனோ ஒருத்தன் அசிங்கமாக ட்ரோல் பண்ணி எனக்கு கமெண்ட் அடிக்கும்போது அவன் அப்போ நான் பிறந்திருக்க கூட மாட்டான்.
நீங்கள் ஒர்க் ஸ்டார்ட் பண்ணும்போது யா
ஆ ஸோ அவன் வந்து கண்ணா பின்னான்னு ஏதோ ஒன்று எழுதுறான் போகிறாங்கிறது அதை நான் பார்க்கணுங்கிறது அவசியம் இல்லையே. கமெண்ட் செக்ஷனுக்குள்ளே நான் போகிறதுக்கு வேண்டிய அவசியமே கிடையாது எனக்கு. நான் ஒரு நேர்மையான இன்டர்வியூ கொடுத்துருக்கேன், அதை நீங்கள் எப்படி வேணால் என்ன வேணால் பண்ணிக்கலாம். பட் அதுக்கப்புறம் நான் கொடுப்பேனாங்கிற யோசனைக்கு நான் போவேன்ல. If I want to create a cons controversy, I can create it just like that. I don't want to, it's not needed for me now. I am not a controversial man.
இப்போ ஒரு நார்மல் மனுஷன் வெளியே இருக்கிறவங்க வந்துட்டு அவங்களோட கருத்தை சொல்லிட்டு போயிடலாம். But when you're in front of camera இதை சொல்லும்போது நீங்கள் மோர் காஷியஸாக இருக்கணுமா இல்லை ஆடியன்ஸ் இன்னும் ஓப்பன் அப் ஆகணும்னு நினைக்கிறீங்களா?
நான் தான் கான்ஷியஸாக இருக்கணும்.
ஓகே,
ஏன்னா சி அவ சி இது வந்து ஏதோ ஒரு விஷயம் கிடச்சி நம்ம அதை போய் பேசணுங்கிறது நமக்கு தேவையில்லை, தேவை இருக்குல்ல. We need something to talk about, to munch about. So அது வந்து நமக்கு நீ என்ன பேசுகிறியோ என்ன ப பண்ணாலும் அது பேசுகிறதுக்குன்னு ஒரு கும்பல் சுற்றிட்டு இருக்கும். ஸோ அவனுக்கு நம்ம வந்து we are going and falling in his trap. So நம்ம வந்து ரொம்ப கான்ஷியஸாக இருக்கணும்.
உங்களுக்கு டைரக்டர் ஆகணும்னு ஒரு ஆசையும் இருக்குது அண்ட் மெயின் லீடாக பண்ணணுங்கிற ஆசையும் இருக்குது. இப்போது அந்த ஆசை எந்த அளவுக்கு பூர்த்தி ஆயிருக்கோ, அவர் அதை பண்ணுறதுக்கான அந்த ஏக்கம் இன்னும் எவ்வளோ தூரம் இருக்குது சார்?
இது ரெண்டுமே நான் ஏற்கனவே பண்ணிட்டேன், லீடாக பண்ணிட்டேன். மோகமுள் பண்ணிட்டேன். அப்புறம் Mogamul was the first film which won the national award. அப்புறம் கதைங்கிற படம் டைரக்ட் பண்ணிட்டேன். ஸோ அது ரெண்டுமே பண்ணிட்டேன், பண்ணலன்னு இல்லை. இப்போது என்னன்னாக்கா அந்த ஷிஃப்ட் வந்து அந்த ஹீரோலேருந்து ஒரு கேரக்டர் ஆர்டிஸ்ட்டாக மாறிட்டுருக்குல்ல. அண்ட் இப்போ வந்து கேரக்டர் பேஸ்டு நிறைய படங்கள் ஸ்கிரிப்ட்ஸ் வந்துட்டுருக்கு, கண்டென்ட் வந்துட்டுருக்கு. இப்போ திடீர்னு பார்த்தீங்கன்னா மிர்சாபூருக்கு அப்புறம் பங்கஜ் திரிபாட்டிங்கிற ஒரு ஆர்டிஸ்ட் வந்து ஒரு ஹீரோ ஸ்டேட்டஸ் ஸ்டேட்டஸ்க்கு போயிட்டார். ஸோ கண்டென்ட் ஓரியன்டாக ஒன்று இருக்கு இல்லையா? இல்லை என் ஃப்ரெண்டு கனி வந்து சமுத்திரகனி வந்து கண்டென்ட் ஓரியன்டாக பண்ணுறாரு. ஸோ அவர் அது அங்கே ஹீரோ ஆகிட்டார். அந்த மாதிரி ஏதாவது ஒரு கண்டென்ட் வரும், அது வந்தால் நான் பண்ணணும் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன். ஸோ நான் ஹீரோ ஆகணும்னு சொன்னதுமே வந்து நான் சண்டை போடுவேன், ஃபைட்டு பண்ணுவேன், பாட்டு பாடுவேங்கிறதெல்லாம் கிடையாது. கண்டென்ட் ட்ரிவனாக ஏதாவது இருந்தாக்கா அதை நான் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன். டைரக்ஷனுக்கான ஸ்கிரிப்ட் ஒர்க் நிறைய பண்ணிகிட்ருக்கேன். ராதர் சமீபத்தில் வந்து டைரக்டர் சரண் தெரியுமா, வசூல் ராஜாலாம் பண்ணார், அப்புறம் அமர்க்களம் பண்ணார்.
அஜித் வச்சு படம்லாம் பண்ணியிருக்காரு.
அஜித் வச்சு ப ஆரம்பத்தில் பண்ண படங்களெல்லாம் அவர் பண்ணார். ஜேஜே பண்ணார் மாதவனோட. ஸோ அவரோட ஒரு சில விஷயங்கள் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். அதில் ஸ்டோரி, ஸ்க்ரீன் ப்ளே, டைலாக், ஏன்னா ஹிந்திலையும் பண்ணுறோம் அந்த படத்தை.
ஓகே.
ஸோ அந்த வேலைகள் போயிட்டுருக்கு.
சமீபத்தில் நீங்கள் பார்த்து ரசித்த ஒரு ஒரு படம், திருப்பி திருப்பி நான் பார்ப்பேன், அவர் உங்களை ரொம்ப இம்ப்ரெஸ் பண்ண ஒரு படம், ஒரு டைரக்டர் அப்படின்னு யார் சார் சொல்லுவீங்க?
சமீபத்தில் நான் பார்த்த படம் ரொம்ப பிடிச்ச படம் டுவெல்த் ஃபெயில்.
ஓகே.
ரொம்ப நல்லா இருந்த படம். அது பெரிய விஷயம் என்னன்னாக்க, படம் தியேட்ரிக்கல் ரிலீஸ் ஆகி யாருமே பார்க்கல. ஓடிடியில் ரிலீஸ் ஆன அப்புறம் இப்போ மறுபடியும் தேட்டரில் போய் பார்க்குறாங்க. அப்புறம் மலையாள படம் ஒன்று பார்த்தேன், ஃபேலிமி அப்படின்னு.
ஃபேலிமி.
அதுவும் நல்லா இருந்தது. மிஷன் பார்த்தேன். Mission was also good film.
Okay.
Dunki பார்த்தேன். I like Dunki.
யா.
அது ராஜ்குமார் ஹிரானியோட ப்ராபப்ளி பெஸ்ட் ஒர்க்குன்னு எனக்கு தோணுது. அப்புறம் ஜிகர்தண்டா டூ பார்த்தேன். ஜிகர்தண்டா டூ வந்து to me I felt it was a very good film and probably Karthik Subbaraj best ஒர்க்குன்னு நான் எனக்கு தோணுது.
ஓகே.
ஆமாம்.
யா.
சரி, எனக்கு பிடிச்ச டேரக்டர் அப்படின்னு கேட்டால் கார்த்திக் சுப்பராஜ் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ம்.
I like his work. Venkat Prabhu is a good friend, so automatically Venkat Prabhu. Sundar C sir of course, அவங்களோடலாம் work பண்ணிருக்கேன்.
Okay.
Sundar Sundar C sir, Mysskin sir, அவங்களாம்.
அண்ட் ஆல்சோ சார், இன்றைக்கி ட்ரெண்டில் ஒரு படம், ஒரு ஒரு ஆக்ஷன் படம், ஒரு கதை அப்படிங்கிறத தாண்டி எக்ஸ்ட்ராவாக ஒரு ஃபேக்டர் ஒன்று தேவைப்படுது. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ மாநாடுல வந்து டைம் லூப் மாதிரி ஒரு ஒரு சர்ப்ரைசிங்கான ஒரு விஷயம், அப்படி இல்லைனா எல்சியூ மாதிரி ஒரு யூனிவர்ஸ், அப்படி இல்லைனா கேஜிஎஃப் மாதிரி அந்த அந்த ஒரு பெரிய வேர்ல்டு அப்படிங்கிறது. ஸோ ஏதோ ஒரு எக்ஸ்ட்ரா ட்வீக் ஆஃப் மேஜிக் ஒன்று பண்ண வேண்டியது இருக்குது. அந்த மாதிரி விஷயம் வந்துட்டு எவ்வளோ நாளைக்கு இருக்கும்னு நினைக்கிறீங்க? ஒரு திருப்பி it will come back to square one, content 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 அப்படிங்கிற மாதிரி வரும்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, நீங்கள் சொல்கிற எல்லா படமே வந்து நீங்கள் சொல்கிற நாலு படம் தானே சொல்கிறீங்க. ஆனால் ஒரு வருஷத்துக்கு கிட்டத்தட்ட seven hundred fifty plus films are being released. So அதை நீங்கள் நாலு ஈக்குவேஷன் சொல்லும்போது இதுதான் அப்படின்னாக்கா இது இது இல்லையே, இது அவுட் ஆஃப் the box. இது இது வந்து நீங்கள் நினைக்க பார்க்கா ந நினச்சி பார்க்காத ஒரு விஷயமா இருக்குது. ஸோ அதுதான் ட்ரெண்டு அப்படின்னா அது இல்லை.
ம்.
இப்போ நீங்கள் யூனிவர்ஸ் சொன்னீங்க, லோகேஷ் கனகராஜ் சார் யூனிவர்ஸ் சொன்னீங்க. அது அந்த ஸ்பில் ஓவர் விஷயம் வந்து நல்ல விஷயந்தான். அது ஒரு காலகட்டத்துக்கு பிறகு ஆகுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா எனக்கு தெரியாது, நடக்கலாம், ட்ரெண்டில் இருக்குது.
இப்போதைக்கு ட்ரெண்டில் ஒர்க் அவுட் ஆகும்.
கேஜிஎஃப் நீங்கள் சொன்ன ஒரு டார்க் ஃபிலிம், அதாவது டார்க் ஃபிலிம், வயலண்ட் ஃபிலிம் இல்லையா, அது செல்லர் ஒர்க் அவுட் ஆகலையா இல்லையா?
ம்.
So that's not the thing. அதை மீறி அந்த கண்டென்ட்டுக்குள்ளே ஒரு மேஜிக் க்ரியேட் பண்ணுறது தான் is the highlight. பார்க்கிங்னு ஒரு படம் பார்த்தேன். பார்க்கிங் வந்து it was a good content, it was a good film. I don't know how it did commercially, but it was it's a good film.
It did well sir.
So நான் அந்த டேரக்டரை வந்து சமீபத்தில் ஒரு ஒரு பூஜையில் பார்த்தேன். அவர் ஒரு பூஜைக்கு வந்திருந்தார்.
Okay.
அங்கே பார்க்கும்போது சொன்னேன், நல்ல படம் சார் அப்படின்னு. ரொம்ப thanks சொன்னார். முந்தா நேற்று அருண் விஜய் அவர் வெட்டிங்கில் பார்த்தேன். அவர் தான் சொன்னேன், ரொம்ப நல்லா இருந்துச்சு பிரதர் உங்கள் படம், எனக்கு ரொம்ப பிடிச்சது அப்படின்னு. ஸோ அந்த அந்த மேஜிக் என்னென்னு கேட்டிங்கன்னா, அந்த மேஜிக் ஃபார்முலா தெரிஞ்சு எல்லாருமே ஜெயிச்சிடலாம். அதானே சினிமாவோட பியூட்டி, அதானே அந்த அன்எக்ஸ்பெக்டட் அன்னோன் அப்படிங்கிற அந்த இன்ட்ரீக் தான் சினிமா. ஸோ அது தெரிஞ்சிருச்சுன்னா அது போர்.
மேத்தமேட்டிக்ஸ் மாதிரி A square plus B square equals to A square plus two A B plus B square சொல்கிற மாதிரி அது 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 இருக்கு.
எல்லாரும் கிராக் பண்ணிடலாம்.
அது இல்லாமல் இருக்கிறது தான் சினிமா.
யா அண்ட் சார், இப்போ இன்றைக்கி நிறைய ஓடிடிஸ் அண்ட் நிறைய ஒரு ப்ராடர் ஒரு வைடர் ஆடியன்ஸ் வந்து இருக்காங்க. அண்ட் அதுக்கேற்ற மாதிரி தாட்ஸும் ஆக்டர்ஸ்குள்ளே வந்துருச்சு. யார் வேணால் ஓடிடியில் பண்ணலாம், சீரியல்ஸில் கூட கெஸ்ட் அப்பியரன்ஸ்லாம் கொடுக்குறாங்க. பட் அந்த டைமில் நீங்கள் மூவிலேருந்து சீரியல் வரும்போது நீங்கள் அது ஒரு பெரிய டெசிஷனாக இருந்திருக்கும். எதனால் அந்த டெசிஷன் எடுத்தீங்க? அவர் ஏதாவது ரிக்ரெட்ஸ் இருக்கா?
சர்வைவல் தான். ஏன்னா படங்கள் வந்து அதுக்கப்புறம் சரி ஃபஸ்ட்டு படம் ரொம்ப நல்ல படம் பண்ணிட்டேன், இவன் ஆர்ட் படம் தான் பண்ணுவான் அப்படின்னு ஃபிக்ஸ் ஆகிடுச்சு. அப்புறம் ரெண்டு மூணு படங்கள் வெண்ட் த்ரூ, அப்புறம் half way it lost out. I got married also. So survival இன்ஸ்டிங்க்ட்னால தான் டெலிவிஷனுக்கு வந்தேன். And fortunately or unfortunately I was the most busiest actor in television. Back to back eleven o'clock Sun டிவியில் லெவன் ஓ கிளாக் ஸ்லாட்டில் லீடு பண்ணுறேன், டுவெல் தேர்ட்டி லீடு பண்ணுறேன், செவன் தேர்ட்டி லீடு பண்ணுறேன், நைன் ஓ கிளாக் லீடு பண்ணுறேன், நாலு மெகால நாலு லீடு பண்ணிகிட்ருக்கேன். அண்டு எவ்ரிபடி is வாட்சிங். அவங்களுக்கு அந்த போர்டமே ஆகலை. அது எல்லாமே வந்து மூணு வருஷம் அஞ்சு வருஷம் ஓடின சீரியல்கள் இல்லையா?
ஆமாம்.
So they got on to the character more than the actor, more than Abhishek. அது நான் பண்ண அதில் கேரக்டர் செல்வமாக இருக்கட்டும், ஒரு பாஸ்கராக இருக்கட்டும், அந்த அந்த கேரக்டர்ஸை ட்ராவல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அந்த நேரத்தில் சர்வைவல் தான் பிரச்சனையாக இருந்தது. அண்டு சினிமா அப்படிங்கிறது வந்து அந்த காலகட்டத்தில் எப்படி இருந்தாக்கா, சார் டெலிவிஷனில் டெய்லி பார்க்குறேன் சார் உங்களை, நீங்கள் படம் வேண்டாம் கூப்பிட மாட்டாங்க அப்படின்னு ஆகிடுச்சு. ஸோ நான் அதை அப்படியே கட் ஆஃப் பண்ணிட்டேன். சரி, நம்ம செய்கிற தொழில் நல்லா இருக்குது, I am enjoying myself, I am getting paid for it and I'm loving it and I'm becoming more popular. So I was enjoying that phase. கான்ஷியஸாக டிசிஷன் எடுத்தது வந்து கதை டூ தௌசண்ட் டென்னில் பண்ண பிறகு டெலிவிஷன் வேண்டாம். ஏன்னா எனக்கே வந்து என்ன ஆகி போச்சுனாக்கா, அப்போது எல்லாம் இந்த ப்ராம்ப்டிங் சினாரியோக்குள்ளே வந்துட்டாங்க. டெலிவிஷனே வந்து ஸ்பீடுன்னு வந்துட்டாங்க. ஒரு நாளில் ஒன்றரை எபிசோடு எடுக்கணும், ரெண்டு எபிசோடு எடுக்கணும். அப்போ நீங்கள் வந்து ப்ராம்ப்ட் ப வாங்கி ப பண்ணுங்கள். நான் வந்து தியேட்டருக்காரன், நான் வந்து டைலாகை பார்த்து அதை ஃபீல் பண்ணி நடிக்கணும்னு ஆசைப்படுறேன். பேசுங்க சார் அப்படிமா. நாலு ஆர்டிஸ்ட் இருந்தால் யாரோட டைலாக் யார் பேசுகிறாங்கன்னு தெரியாது இல்லையா? ஸோ அந்த பிரச்சனைலாம் இருந்தது. ஸோ சரி வேணாம் அப்படின்னு விட்டேன். அதுக்கப்புறம் அந்த டுவெல் இயர்ஸ் கேப்பில் வந்து நிறைய நல்ல படங்கள் பண்ணேன். ஆம்பளை பண்ணேன், ரணசிங்கம் பண்ணேன், துப்பறிவாளன் பண்ணேன், பென்சில் பண்ணேன், வாய்மொழி பேசவும் பண்ணேன், family man two web series பண்ணேன். ஸோ எல்லாமே ஒரு நல்ல முக்கியமான பதிவுகளாக இருந்தது. ஆனால் அது வந்து எனக்கு சர்வைவலுக்கு போதுமானு கேட்டால் இல்லை. அப்போது லக்கிலி அந்த கார்ப்பரேட் ஃபிலிம்ஸ் டைரக்ட் பண்ணுறதோ, ஆட் ஃபிலிம்ஸ் டைரக்ட் பண்ணுறதோ, இல்லை டப்பிங் பேசுகிறதோ, this all kept me going around till again I decided to do television because I was again working with Devayani ma'am.
ஜீல புது புது அர்த்தங்கள்னு ஒரு சீரியல் கேட்டாங்க. இந்த கோலங்கள் காம்பினேஷன் சொல்லி கேட்டாங்க. I was very happy. So அதனால தான் I got back into television because of the combination. And ஜீல நான் பண்ணதே இல்லை, அந்த சேனலுக்கு நான் ஒர்க் பண்ணதே இல்லை. அஃப்கோர்ஸ் வெப் சீரிஸ் பண்ணியிருக்கேன். அவங்க கிருத்திகா மேடம் பேப்பர் ராக்கெட் பண்ணாங்க, அந்த வெப் சீரிஸ் நான் ஜீக்கு பண்ணியிருக்கேன். பட் டெலிவிஷன் நான் பண்ணதில்லை. அதனால அந்த I took back the jump and came back to television.
அந்த ட்ரீம் காம்போ பற்றி நானே கேட்கணும்னு வந்தேன், நீங்களே சொல்லிட்டீங்க தேவயானி மேம் அண்ட் நீங்கள் இத்தனை வருஷம் ஆன அப்புறமும் அதுதான் ஐகானிக்காக ஒரு ஒரு அந்த அளவுக்கு செட் பண்ணி வச்சுருக்கேன் அந்த காம்பினேஷன். நீங்கள் திருப்பி பேசும்போது உங்களுக்கு உங்களுக்கும் தேவயானி மேமுக்கும் அந்த மெமரிஸ் பற்றி ஷேர் பண்ணது உண்டா? உங்களுக்கு அது எப்படி இருந்தது?
See, Devayani ma'am வந்து கோலங்கள் அப்போ பெரிய ஸ்டார்.
யா
அப்போ தான் சினிமாலேருந்து வராங்க அவங்க, சூப்பர் ஸ்டார் அவங்க. அண்ட் அவங்க வராங்கங்கிறது அவங்களுக்கு ஒரு கிரேஸ் இருந்தது, அவங்களுக்கு ஒரு பெரிய ஃபாலோயிங் இருந்தது. நான் ஆல்ரெடி டிவி பண்ணிகிட்டே இருந்தேன். பட் அவங்களோட அந்த காம்பினேஷன்ஸ் ஒர்க் பண்ணும்போது கூட டைரக்டர் திருச்செல்வன் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுவார்.
ம்
அண்ட் அந்த ரெண்டு கேரக்டருமே பேலன்ஸ் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருந்தது, பாஸ்கர் அண்ட் அபிங்கிற கேரக்டர். ஸோ அது நடந்தது. அந்த சக்ஸஸ் அப்போல்லாம் எனக்கு அவ்வளோ பெரிய சக்ஸஸ் நான் பார்த்தேங்கிறது எனக்கு தெரியல.
ம் ஏன்னா இப்போ சோஷியல் Media மாதிரிலாம் இல்லை,
I didn't realise till corona times. எதுவுமே கிடையாது இல்லை. அப்போது வெளியில் போனால் அந்த சாட்டர்டே சண்டே ஏதாவது ப்ரோக்ராம் கூப்பிட்டு போவாங்க, அப்போ எல்லோரும் கை காமிச்சிட்டு ஓ நம்மளை பற்றி பேசுகிறாங்க அப்படின்னு. சோஷியல் மீடியாலாம் அப்போ இருந்ததுனாக்கா கோலங்கள் வேறு லெவலில் போயிருக்கும், எங்கேயோ போயிருக்கும்.
இன்னும் போயிருக்கும். யா
அது அது மெட்டியுலிக்கும் ஆயிருக்கும், சித்திக்கும் ஆயிருக்கும்னு வச்சுங்க.
ஆமாம்.
பட்டு இது இல்லாதனால நான் அந்த ஒர்க் எனக்கு தெரியல. அந்த what I have done I didn't realise. In between we used to be texting each other because she happens to be very close to my mother. எங்கள் அம்மா வந்து அவங்க பர்த்டேக்கு, ராஜ்குமார் சார் பர்த்டேக்கு, பசங்க பர்த்டேக்கெலாம் விஷ் பண்ணுவாங்க. எனக்கு ஞாபகம் இருக்காது அதெல்லாம்.
Okay
So அம்மா's connect was there. And அதுக்கப்புறம் புது புது அர்த்தங்கள் மீட் பண்ணி ஒர்க் பண்ணும்போது there is a lot of change over from Devayani the super star to Devayani the friend, Devayani the mother, to girls growing up, you know everything ஒரு.
okay yeah
And we bonded more as a family.
okay
So we bonded more as a family. So she is a wonderful person, wonderful co-star. And அப்பப்போ ராஜ்குமார் சார் வந்து இன்புட்ஸ் கொடுப்பாரு, பேசுவார், இது பண்ணுறீங்களா, அது பண்ணுறீங்களா, இது இப்படி பண்ணலாமா அப்படி பண்ணலாமான்னு பேசுவார்.
ஓகே
ஸோ it became like செட்டே வந்து எப்படி இருக்கும்னாக்க, நாங்கள் வந்து ஏதோ ப்ரெஷர் டென்ஷனே கிடையாது. ஏன்னா அவங்க வரும்போதே கிச்சன் ஐட்டங்களோடு வந்துடுவாங்க சமைக்கிறதுக்கு ஸ்பாட்டில்.
ஓகே.
ஆமாம். ஸோ அந்த மாதிரி ஒரு செட்டப்பாக இருந்தது. It was fun doing.
Ma'am வந்து ஸ்பாட்லேயே சமைச்சு கொடுப்பாங்க.
ஆமாம் ஆமாம், கிச்சன் செட்டப்போடே வந்துடுவாங்க.
ஓகே ஓகே.
ஆமாம். அப்புறம் அவங்க கூட அசிஸ்டண்ட்லாம் இருப்பாங்க. So she will be busy. ஷார்ட்டுக்கு in between she will be giving instructions or cooking அந்த மாதிரி.
ம்
And she'll be feeding everybody, all the artist. So அந்த மாதிரி ஒரு ஒரு ஸ்வீட் பர்சன் அவங்க. It was nice to get back and working with her. Of course அப்போ அப்போ கோலங்கள் பற்றி பேசுவோம். பட் லிவ் இன் த மூமெண்ட்டுன்னு ஒன்று இருக்குல்ல. So we are travelling in புது புது அர்த்தங்கள். I miss that serial very much. ஏன்னா production was so good production. S L அவங்க அந்த குரூப் மாஸ்டர் படம் பண்ணாங்கல்ல, அவங்க தான் production. One of the best production I've seen.
Super sir. கோலங்கள் பற்றி சொன்னீங்க. நாங்கள் பார்க்கும்போது டிவி சீரியல்ஸ் பண்ணியிருக்கீங்க, அதுக்கப்புறம் ஃபிலிமும் பண்ணியிருக்கீங்க, டேரக்டும் பண்ணியிருக்கீங்க. ஓடிடியில் வரைக்கும் இறை, ஃபேமிலி மேன், ஃபேமிலி மேன் வந்துட்டு ஒரு பிரசிடெண்ட்டாக வருவீங்க, ஸ்ரீலங்கன் பிரசிடெண்ட்டாக. நிறைய கேரக்டர்ஸில் நிறைய பரிமாணங்களை பார்த்துருக்கோம். உங்களுக்கு இன்னும் ஏதாவது ஒரு பண்ணணும், இன்னும் ஏதாவது ஒரு விஷயத்தை எக்ஸ்ப்ளோர் பண்ண, ஏதாவது ஒரு ஏரியா வந்துட்டு நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிற மாதிரி விஷயங்கள் ஏதாவது இருக்கா?
ஒரு டிப்பிக்கல் கேங்ஸ்டர் ஃபிலிம் பண்ணணும்னு ஆசையாக இருக்குது. அது இன்னும் பண்ணலை. அது வந்து அது ஏதோ ஒன்று மிஸ் ஆகிட்டே இருக்குது. என்னென்னா you get slotted. இப்போது டெலிவிஷனில் எல்லாமே பண்ணிட்டேன். பட் சினிமா பொறுத்த வரைக்கும் இல்லை ஓடிடியை பொறுத்த வரைக்கும் இவன் நல்லவன், பார்க்கும்போதே நல்லவன்னு தோணுது போல் இருக்குது. இப்போது ஆக்சுவலி நாகேஷ் குக்னூரோட ஒரு வெப்சீரிஸ் முடித்தேன் ஹிந்தியில், ட்ரெயில் ஆஃப் அன் அசாசின் அப்படின்னு. அது வந்து ராஜீவ் காந்தி கொலை வழக்கு சம்மந்தப்பட்ட ஒரு வெப்சீரிஸ். இப்போ வந்து நீரஜ் பாண்டே அப்படிங்கிற ஒரு பெரிய டைரக்டர், அவரோட ஒரு வெப்சீரிஸ் பேச்சுவார்த்தைகள் போயிட்டுருக்கு. அதில் செம்ம கேரக்டர். அதை நான் ஆசைப்பட்ட அந்த அந்த கேங்ஸ்டர் ஃபீல் இருக்கக்கூடிய ஒரு சவுத் பேஸ்டு ஒரு கேரக்டர், அண்ணா அப்படிங்கிற கேரக்டர் பேர். ஸோ அது வந்துருச்சுன்னா சந்தோஷமாக இருக்கும். மற்றபடி I think எல்லாமே டச் பண்ணிட்டேன். இந்த கேங்ஸ்டர் ஃபீல் ஒன்று பண்ணணும், அப்புறம் ஒரு அவுட் அண்ட் அவுட் காமெடி பண்ணணும், டெலிவிஷனில் இல்லாமல் சினிமாலேயோ ஓடிடிலையோ பண்ணணுங்கிற ஆசை எனக்கு இருக்குது.
Super sir, thank you once again, thank you for your time.
Thank you Uday, it was a nice interview and thank you IndiaGlitz.
Experience eleven days of Grand Europe trip with easy E M I of rupees twenty-five thousand only with G T Holidays.
Raku Yogendran இயக்கத்தில் ரக்ஷன் தீனா முனிஷ்காந்த் நடிப்பில் மறக்குமா நெஞ்சம் உங்கள் அபிமான திரையரங்குகளில் வெற்றி நடை போடுகிறது.